ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரோட்டில் கேஷாக நின்றுட்டு இருந்தேங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கவர், ஒரு கேரி பேக் வந்து ஒன்று கண்ணில் பட்டுது. ஸோ இந்த கேரி பேக்கில் என்னடா இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கேரி பேக் தன்னால் மூவ்மெண்ட் போட்டுட்டு இருக்குங்க. நான் கூட ஏதோ ஒயரில் தான் எதுவும் மாட்டி இந்த மாதிரி அதுவாக ஆகிட்டுருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் எந்த ஒரு நூலும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த கேரி பேக் ஆட்டோமேட்டிக்காக பறந்து வந்து அது ஒரு விதமான மூவ்மெண்ட் போட்டுட்ருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இது ஏதோ பேய் தான், இது உச்சி வெயிலில் நிற்கிறதுனால நம்மளை பிச்சை எடுக்க போகுதுன்னு நினச்சி ஒரு மாதிரி பதட்டமானேன். அப்புறமா தான் கேஷுவலாக ரைட்டில் திரும்பி பார்க்குறேன், ஒரு குட்டி பையன் காத்தாடி வாங்க முடியல அப்படின்றதுக்காக, அவன் ரொம்ப சின்ன பையன், அவ்வளோ சூப்பராக ஒரு கேரி பேக்கில் வந்து நூலை கட்டி அதை காத்தாடி மாதிரி ரெடி பண்ணி அதை எழுப்பி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்ரு டிஸ்டன்ஸ் வரையும் அந்த கேரி பேக் வந்து காத்தாடி மாதிரி பறக்க விட்டுருக்கான். வேறு லெவலில் இருக்காங்க அந்த சின்ன பசங்கள்லாம். நீங்களும் பாருங்களேன்.